இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விவோவில் ஒரு மொபைல் வந்து சர்வீஸ்க்கு வந்திருக்கு. இது கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா வந்து பவர் பட்டன் தான் வந்து இதில் கம்ப்ளைண்ட்டு. ஆனால் இது வந்து கஸ்டமர் சொன்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோன் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஆஃப் ஆகிடுது, யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே ப்ளூ கலரில் வந்துட்டு ஆஃப் ஆகுது அப்படின்னு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் சொன்னாங்க. ஸோ அவங்க கஸ்டமர் சொன்ன கம்ப்ளைண்ட் எல்லாம் வச்சு பார்க்கும்போது மூணு விஷயங்களோட இந்த கம்ப்ளைண்ட் வந்து ஒத்து போகும். கஸ்டமர் சொன்ன கம்ப்ளைண்ட் ஒன்று டிஸ்பிளே இஷ்யூவாக இருக்கலாம், பேட்டரி இஷ்யூவாக இருக்கலாம், மதர் போர்டே இஷ்யூவாக இருக்கலாம். கம்ப்ளைண்ட் வந்து அவங்க கஸ்டமர் சொன்ன விஷயங்களை வச்சு பார்க்கும்போது மூணு கம்ப்ளைண்ட்டோட ஒத்து போகிற மாதிரி இருந்தது. ஸோ நானும் கொஞ்ச நேரம் வாங்கி அனலைஸ் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து தெரிஞ்சது, இது என்னடா பட்டனே ஒர்க் ஆகாமல் இருக்கு, வெவ்வேறு கம்ப்ளைண்ட் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நீங்கள் மொபைல் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் ஆகுது அப்படின்னா என்ன கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட்டு. ஸோ இது வந்து பட்டன் தான் வந்து ஆன் ஆகலை. இப்போ வந்து ஃபோன் வந்து ஒர்க்லேயே தான் இருக்குது, ஆன்லேயே தான் இருக்குது. இப்போ பாருங்கள், சார்ஜ் போடும்போது டிஸ்பிளே வந்து வந்துடும் பாருங்க. ஓகேவா? இப்போ வந்து சார்ஜ் போடும்போது ஃபோன் வந்து டிஸ்பிளே வந்து வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்களேன். ஓகே, இப்போ ஃபோன் வந்து டிஸ்பிளே எல்லாமே கரெக்டாக வந்து வந்துருச்சு. ஆனால் கஸ்டமர் சொன்ன கம்ப்ளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மதர் போர்டு கம்ப்ளைண்ட் வரைக்கும் எனக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆச்சு. ஏன்னா கஸ்டமர் அந்த மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் சொன்னாங்க. ஸோ இது வந்து வெறும் பட்டன் கம்ப்ளைண்ட் மட்டும்தான். ஸோ இந்த பட்டன் கம்ப்ளைண்ட்டை வந்து சரி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
இதை வந்து வெளியே எடுத்துடலாம் ஃபஸ்ட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து பேட்டரி தூக்கிட்டு ஓப்பனில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ கஸ்டமர் சொன்னால் வந்து இது பேட்டரி கம்ப்ளைண்ட்டாகவும் இருக்கலாங்க அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை பேட்டரி எல்லாம் நல்லா தான் இருக்குது, அப்படியே சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆனால் நம்ம ஒன்று சொல்கிறோம் அப்படின்னா அதை சில கஸ்டமர் வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க. நீ என்ன சொல்கிறத, நான் சொல்கிறத செய்யா அப்படிங்கிற மாதிரி தான்.
நான் என்ன சொல்றேன்?
Do what I say.
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பேட்டரி தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் அவங்க ஒத்துக்கவே மாட்றாங்க, இது பேட்டரி கம்ப்ளைண்ட்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே, சரி நானும் செக் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். பேட்டரி ஸ்டிப்பை ஃபஸ்ட்டு கழட்டிடலாம். இது வந்து ஆன் ஆஃப் ஸ்டிப்பையும் கழட்டி விட்டுடலாம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா பேட்ரி இங்கே பாருங்கள், நல்லா தெரியுதா? பேட்ரி கொல கொலன்னு தான் இருக்குது. பேட்ரி வந்து இருக்கிறதே ஆஃப் கண்டிஷனுக்கும் கம்மியாக தான் இருக்குது. ஸோ இது பேட்ரி வீங்கி இருக்குங்க அப்படின்னு சொன்னால் கஸ்டமர் ஒத்துக்கவே மாட்றாங்க. சரி ஓகே, இதிலே சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதையே வந்து நம்ம சரி பண்ண போகிறோம். ஓகே, பேட்ரி ஓரம் வச்சிடலாம். இப்போ நமக்கு தேவை வந்து இந்த ஆன் ஆஃப் ஸ்டிப்பில் இருக்க ஸ்டிப்பு தான். ஸோ இதில் தான் வந்து கஸ்டமர் கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காங்க. இதை தான் வந்து நம்ம இப்போ சரி பண்ணி தர போகிறோம். ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஆன் ஆஃப் ஸ்டிப்பை ஃப்ரேம்லேருந்து கழட்டி தனியாக எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி பட்டன் கம்ப்ளைண்ட் வரும்போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மொத்த ஸ்டெப்பையும் வந்து மாற்றிடுவாங்க. ஸோ நம்ம அந்த மாதிரி பண்ண போகிறது கிடையாது. ஜஸ்ட் இந்த பட்டன் மட்டும்தான் இதில் கம்ப்ளைண்ட்டு. அந்த பட்டனை மட்டும்தான் வந்து நம்ம சரி பண்ண போகிறோம். பாருங்க, இது வந்து ஃபுல் ஸ்டெப்பு. ஸோ ஃபுல் ஸ்டெப்பையும் நம்ம மாற்றணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து பட்டன். ஸோ இந்த பட்டனை வந்து மட்டும் மாற்றினாலே போதும், இது வந்து ரெடி ஆயிரும். ஸோ இந்த பட்டனை மட்டும் மாற்றி நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ இது எப்படி பண்ண போகிறோன்றதை பார்க்கலாம் வாங்க வாங்க. இப்போ வந்து பார்த்தோம்னா ஓரளவுக்கு மாற்றி இருக்கிறோம். பின்னு செக் பண்ணலாம், இருங்க. பேட்டரி கனெக்ட் பண்ணிடலாம். ஆனால் உள்ளே போட்டோம். பவர் பட்டன் கம்ப்ளைண்ட் தான் நம்மக்கிட்ட வந்தது. பவர் பட்டன் ரெடி ஆகிடுச்சு. மற்ற எல்லா பட்டனும் ஒரு வாட்டி ஒர்க் ஆகுதான்னு அப்படி செக் பண்ணிக்கலாம். வால்யூம் டவுனு, வால்யூம் அப்பு ரெண்டும் ஒர்க் ஆகுது. ஸோ நம்ம இப்போ பேக் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஸோ கஸ்டமர் வந்து இது ஒட்டித்தர சொல்லி கேட்டிருந்தாங்க. இதை பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், இது வந்து பேட்ரி உப்பி போயிருக்கு. ஸோ அதனால தான் வந்து வெளியில் வந்து இது வந்து ஓப்பன் ஆகி வருது. ஸோ கஸ்டமர் சொன்னால் வந்து அதெல்லாம் ஒத்துக்க மாட்றாங்க, எனக்கு அப்படியே ஒட்டி கொடுங்கிறாங்க. சரி ஓகே, இப்போதைக்கு நம்ம அப்படியே பண்ணி கொடுப்போம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது பேட்ரி இங்கே வீங்க வீங்க இது அப்படியே ஓப்பன் ஆகி வெளியே வரும். இதை வந்து நம்ம அப்படியே டிஸ்பிளே ஓட்டுற பேஸ்ட்டை போட்டு அப்படியே ஒட்டி கொடுத்துடலாம். கஸ்டமர்கிட்ட சொல்லிடலாம், அதுக்கப்புறம் அவங்க எப்போ மாற்றுறாங்களோ மாற்றிக்கிட்டோம். ஸோ இதுதான் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிறதுக்கான ஸ்டெப்பு. ஸோ இதை என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேர் கஸ்டமர் அவங்களே வந்து கழட்டுறேன் அப்படின்ற பேரில் கழட்டிட்டு இதை பிச்சு போட்டுருவாங்க. ஸோ இது பிச்சு போட்டாங்க அப்படின்னா ஃபிங்கர் பிரிண்ட்டு சுத்தமாக வேலை செய்யாது. அப்புறம் செட்டாக மாற்றுற மாதிரி தான் இருக்கும். ஸோ வீட்டில் யாரும் வந்து மொபைல் கழட்ட ட்ரை பண்ணாதீங்க. இன்கேஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் ரொம்ப சேஃப்டியாக பண்ணுங்கள்.
வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேட்ரி வந்து இதானதுனால தான் வீங்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இது பின்னாடி ஒட்டி இருக்கிறதுனால நம்ம வந்து ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிடலாம். ஸோ பேட்ரி ஒப்புனதுனால தான் வந்து இது பிரிஞ்சு பேக் டோர் வந்து பிரிஞ்சு வந்துட்டு இருக்கு. அதனால பேஸ்ட்டு போட்டு ரப்பர் பேண்டை போட்டு வச்சிருவோம். அவ்வளோதான். இது வந்து இப்போ வரைக்கும் முடிஞ்சது வேலை. பட்டன் ஒர்க் ஆகாத கம்ப்ளைண்ட்டுக்கு வந்தது. நம்ம பட்டனை ஒர்க் பண்ணிட்டோம், ரெடி பண்ணிட்டோம். அவ்வளோதான். கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்க வேண்டியதுதான். அடுத்த வீடியோ பார்க்கலாம். டாட்டா, பாய்.